அனைவருக்கும் வணக்கம். thulam rasi ஆகஸ்ட் மாத பலன்கள் இருபது இருபத்தி நான்கு. thulam ராசிக்கு சூரியனால் ஏற்படும் கூடிய பலன்கள் பார்ப்போம். சூரிய பகவான் ராசிக்கு பத்தாம் இடமான கடகத்தில் இருக்கிறார். கடகத்தில் சூரியன் இருப்பது ஒரு அனுகூலமான பலன்களை தர இருக்கிறது. எடுத்த காரியத்தில் வெற்றி, வேலை சார்ந்த விஷயங்கள் வெற்றி, ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர் அது போன்ற எண்ணங்களில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற இடம், ஏற்ற சம்பளம் கிடைக்கும். அதே மாதிரி தந்தையின் உடல்நிலை நன்றாக இருக்கும். தந்தை சார்ந்த உடல்நிலை சார்ந்த செய்யும் பலன்கள், அணுகும் டாக்டர்கள் செய்யும் மருத்துவங்கள் வந்து எளிதில் ஏற்றுக்கொண்டு அவர்கள் உடல் சுகம் பெற வாய்ப்புள்ளது. அவர்கள் மூலம் ஒரு நல்ல பலன்களையும் நல்ல ஒரு உறவையும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சூரிய பகவான் வந்து ஆவணி மாதம் பிறப்புக்கு அப்புறம் பதினேழு எட்டு இருபது இருபத்தி நான்கு பிறகு பதினொன்றாம் இடத்தில் வருகிறார். சந்தோஷம், லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். வேலையில் அந்யூன்யம் ஏற்படும். மேலதிகாரியிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த மாதம் சூரியனால் உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பத்தில் புதன் பகவான் லக்ஷ்மி கடாசம், புகழ் ஓங்கும். பண பரிவர்த்தனை, கம்யூனிகேஷன் இது எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். நீங்கள் பேசுகிற விஷயங்களை அடுத்தவங்க கூர்ந்து கவனிப்பாங்க. தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கான ஆலோசனைகள் வந்து உங்கள்கிட்ட கேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவு எடுப்பாங்க. அதே மாதிரி இப்போது எட்டில் செவ்வாய், செவ்வாயோட பலன்கள் பார்ப்போம். எட்டில் செவ்வாய் கொஞ்சம் உடல் சார்ந்த கவனங்கள் செலுத்த வேண்டிய விஷயமாக இருக்குது. கிட்னி ஸ்டோன்ஸு, அதே மாதிரி ப்ளட் ப்ரெஷர்ஸு, நரம்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை போன்றவற்றில் கவனம் செலுத்த தேவை. ஆல்ரெடி இருக்கிறவங்க டாக்டர்கிட்ட ஒரு வாட்டி கன்சல்ட் பண்ணி அதை ட்ரீட்மெண்ட் பாருங்கள். வியாதிகள் கொஞ்சம் ரொம்ப நாளாக கவனிக்காமல் இருந்த வியாதிகள் திருப்பி உங்களுக்கு உடல் தொந்தரவுகளை தர வாய்ப்புள்ளது. டாக்டர்களிடம் ஒரு கன்சல்டேஷன் போயிட்டு வாங்க. இது மட்டும் இல்லாமல் காரிய தாமதம், எடுத்த காரியத்தை வந்து டக்குன்னு செய்ய முடியாது, கொஞ்சம் டிலேடு ப்ராசஸாக இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி எல்லாமே சுமூகமாக முடியும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து இருபத்தி ஏழு எட்டுக்கு பிறகு பயணிக்கிறார். இதில் வந்து என்ன ஆகும்னா, செவ்வாய் சார்ந்த விஷயங்களை வந்து காரிய தடை ஏற்படும். நிலம் சொத்து பத்து வாங்குறது, பிளாட்டை விற்கிறது, புதிய விவசாய பணிகளை செய்கிறது, அதில் வந்து கொஞ்சம் தடை தாமதங்கள். செவ்வாய் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் மந்த நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளது. ஸோ அதனால் கொஞ்சம் thulam ராசிக்காரர்கள் இந்தந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி அனுகூலமான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. பத்தில் சுக்கிரன் இருப்பது ஒரு ஆரோக்கியமான உறவுக்கு அடிப்பு அடித்தளமாக அமைகிறது. கணவன் மனைவி சார்ந்த அனு அனுகூலம் வந்து ஏற்படும்.
பழைய பிரச்சனைகள் பேசி ஒரு சுமூகமான தீர்வுகளுக்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பு. வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் வந்து கூட்டுத்தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து ஒரு முன்னேற்றமும் எழுப்பும் வீழ்ச்சி ஏற்படும். வண்டிக்கு வண்டி வாகனங்கள் பழுதாகி நிற்கிது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நாளாக அது மேலே ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் அந்த சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஒரு பிடிப்பு கிடைக்கும். அது அடுத்து என்ன பண்ணலாம், அது எப்படி இது பண்ணலாம் அப்படின்றத யோசித்து அதுக்கான முடிவுகளை எடுங்க. அதுக்கான வாய்ப்பு அமைய இருக்கிறது. பதினொன்றில் சுக்கிரன் ஒரு ஒரு அடுத்த ஒரு ஸ்டெப் அஹெட், ஒரு நல்ல ஒரு சுக்கிரன் பதினொன்று எப்போ போகிறாருன்னா ரெண்டு எட்டுக்கு பிறகு போகிறார். மாதத்துக்கு ரெண்டு நாளுக்கு அப்புறமே சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார், அதாவது சிம்மத்துக்கு போகிறார். சிம்மத்தில் சுக்கிரன் போய் வேலை சார்ந்த விஷயங்களில் பயணங்களை தர இருக்கிறார். நெடுந்தூர பயணங்கள், அது மூலமாக சில காரியங்களை வந்து உங்களுக்கு சாதகமாக பண்ணி தர இருக்கிறார். கா காரியத்தை சக்ஸஸ் ஆகும் ட்ராவல் மூலிமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுக்கிரனால் இப்போது ட்ராவலர்ஸ் வச்சுருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல அமோகமான வாய்ப்பு அமைய இருக்கிறது. அவங்களும் அவங்கவுங்க விஷயங்களில் கொஞ்சம் வர விஷயங்களை ஏற்று அடுத்த கட்டத்துக்கு மு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் தேடி அமைய இருக்கிறது. அதே மாதிரி சுக்கிர பகவான் பதினேழு இருபத்தி எட்டுக்கு அப்புறம் கடைசியாக நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு மாதம் இறுதியில் திருப்பி வந்து இன்னொரு டிரான்சாக்ஷன் பண்ணுறாரு. எங்கே பண்ணுறாருன்னா கன்னிக்கு பண்ணுறாரு. கன்னிக்கு வந்து கேதுவோட இணைஞ்சி பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறது வந்து ஒரு அனதர் ஒரு பாசிட்டிவ். இந்த மாதம் உங்களுக்கு தீய பலன் யார் மட்டும் தராங்கன்னா செவ்வாய் மட்டும்தான் தராங்க. மிச்ச அனைத்து கிரகங்களும் ஒரு நன்மைக்குரிய பலன்கள் தான் தராங்க. ஒரு ஏற்ற மிகும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. இதில் வந்து ராகு, குரு, சனி இந்த கிரகங்கள் நம்ம சேர்க்கல. சந்திரனும் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளை தவிர, ராசி சஞ்சரிக்கும் நாளை தவிர மற்ற நாட்களில் வந்து கொஞ்சம் மாறுதலான பலன்களை தந்தாலும் ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமையும். எல்லாத்தையும் வந்து தெளிவாக முடிவெடுத்து செய்யக்கூடிய நீங்கள் இதையும் கொஞ்சம் பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கான முன்னேற்றத்துக்கான வழியை பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி உங்கள் துலாம் ராசி ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ அனுப்பி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Please subscribe to our channel. Thank you so much for வாட்சிங்.